எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ராங்கியம் கருப்பண்ண சுவாமி கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். எல்லா கோவில்களையும் கருப்பசாமி நின்றபடி இருப்பார், இல்லை குதிரை மேலே உட்கார்ந்தபடி இருப்பார், இல்லை உருவமற்று கூட காட்சி தருவார். ஆனால் இந்த கோவிலில் கருப்பண்ணசுவாமி சமங்கால் போட்டு அமர்ந்த மாதிரி காட்சி தராரு. சிவன் தான் கருப்பசாமியாக இங்கே காட்சி தராரு. சிவனோட சன்னதிக்கு அப்படியே பக்கத்தில் கிருஷ்ணன் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் சிவனோட சன்னதிக்கு அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஆஞ்சநேயரும் காட்சி தராரு. கோவிலோட என்ட்ரன்ஸில் ரெண்டு பக்கமும் பிரம்மாண்டமான குதிரை இருக்கும். எல்லா கோவில்களையும் குதிரையோட அடிவாரத்தில் காளி தான் இருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் ஒரு சைடு ஆஞ்சநேயர், இன்னொரு சைடு கருடர் காட்சி தராரு. மாணிக்க வாசகரை காப்பாற்றுறதுக்காக சிவன் குதிரையில் புறப்படும் பொழுது இந்த இடத்துல குதிரையை நிப்பாட்டி ஒரு நாள் தங்கி இருந்து புறப்பட்டாராம். சிவனுடைய குதிரை கருவறைக்கு பக்கத்துலேயே நிற்கிறது ரொம்ப பெரிய ஆச்சரியம்னு சொல்கிறாங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க ராங்கியம் கருப்பண்ண சுவாமி கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த வீடியோ மூலமாக இந்த கோவிலை உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Amman Kovil Vaasal Kolam. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கோவிலோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கோபுரத்துக்கு ரெண்டு பக்கமும் பிரம்மாண்டமாக ஆஞ்சநேயர் காட்சி தருவார். இப்போ நம்ம கோவிலோட என்ட்ரன்ஸ்குள்ளே தான் போய்கிட்டு இருக்கோம். கோவிலோட வரலாறு தான் நம்ம லாஸ்ட்டாக உள்ள வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், வீடியோ எண்டுலேயும் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்த உடனே ரெண்டு பிரம்மாண்டமான குதிரை இருக்கும். இப்போ நம்ம கோவிலுக்கு என்ட்ரன்ஸில் தாங்க நிற்கிறோம். இப்போ கோவிலோட என்ட்ரன்ஸில் ரெண்டு பக்கமும் பிரம்மாண்டமாக குதிரை இருக்கும். குதிரை வந்து காலை பிடிச்ச மாதிரி ரெண்டு பிரம்மாண்டமான பூதகணங்கள் இருக்கும். அந்த பூதங்களுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருப்பார். பொதுவாக இந்த இடத்துல நான் அம்மனை தான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த கோவிலில் இந்த சைடு ஆஞ்சநேயர் இருக்காரா, நடுவில் வந்து கோவில் இருக்கும். இப்போ நம்ம அந்த கோவிலுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். அப்படி இந்த சைடு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்னொரு குதிரை இன்னொரு குதிரை ரெண்டு பூதம், நடுவில் பார்த்தீங்கன்னா கருடர் இருப்பார். பெருமாள் கோவிலில் தான் நம்ம கருடரை பார்ப்போம். ஆனால் இந்த கோவிலில் நடுவில் கருடர் இருக்கார். இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்த உடனே விநாயகர் இருக்கார். அதுக்கு பக்கத்தில் அங்காள பரமேஸ்வரி அம்மனோட சன்னதி இருக்குது. அம்மன் சன்னதிக்கு எதிர்த்தாப்புல நேர் எதிராக வந்து நந்தி பகவான் இருக்கார். அப்படியே அம்மன் சன்னதிக்கு இடதுபுறமாக ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வீரபத்ரர் இருக்கார். இவர் வந்து சுத்த சைவமாக ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் சாப்பிடுவாராம். இந்த சன்னதிக்கு பக்கத்தில் சடமுனீஸ்வரர், ஆதிசேஷன் பெருமாள் வந்து இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனதுனால ஆஞ்சநேயர், ஆதிசேஷன் இவங்க எல்லாமே இருப்பாங்க. இங்கே வந்து ஆதிசேஷன் இருக்கார். பார்க்கவே ரொம்ப விசேஷமானது. கோவிலோட அவுட்டர் வியூ இப்படி தாங்க இருக்கும். ஒவ்வொரு சன்னதியாக போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கருப்பரை பார்த்துட்டு வந்துடலாம். சன்னதி வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே உருவானதுன்னு சொல்கிறாங்க. கருப்பசாமி வந்து சிவனோட அவதாரம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கருப்பசாமியோட சன்னதிக்கு பக்கத்தில் சின்ன கருப்பு இருக்கார். அவருக்கு அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்கார்.
சிவன் இந்த இடத்துக்கு வந்த சாட்சியாக சிவனோட குதிரை அந்த சன்னதிக்கு பக்கத்துலேயே நிற்கும். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சிவனோட குதிரை வந்து கருவறைக்கு உள்ளே உள்ள வியூ வந்து உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டு பிரம்மாண்டமான பூதம் இருக்கா, அதுக்கு மேலே அந்த குதிரையோட வாய் இதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ இந்த சன்னதிக்கு அப்படியே பின்னாடி போய் காட்டுறேன் உங்களுக்கு. சன்னதிக்கு பின்னாடி தான் குதிரை நிற்கும். அதாவது குதிரையோட முன்பக்கம் சன்னதிக்குள்ளேயும் குதிரையோட பின்புறம் வெளியவும் நிற்கிற மாதிரி இருக்கும். சிவன் ஏன் இந்த இடத்துக்கு வந்தாருன்ற கதையை நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ இந்த மரத்துக்குன்னு ஒரு கதை இருக்குது. சிவன் இங்கே ஒரு நாள் வந்து தங்கியிருந்த பொழுது சிவனுக்காக இந்த மரம் தூங்காமல் இருந்ததாம். அதனால் இந்த மரத்தோட பேர் தூங்கா மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலை பரம்பரை பரம்பரையாக காப்பாற்றிக்கிட்டு வர்ற முன்னோர்கள் தான் இங்கே இருக்கிற சிலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம கருப்பரோட சன்னதி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். புளிய மரத்தை தான் தூங்கா மரம் சொல்கிறாங்க. முன்னாடி உட்காந்துருக்கவங்களாம் அந்த கோவிலோட முன்னோர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கருப்பரோட சன்னதிக்கு முன்னாடி இந்த மாதிரியான சன்னதிகள்லாம் வரும். அந்த தூங்கா மரம் வரும். அதுக்கப்புறம் ராக்காயி அம்மனோட சன்னதி வரும். ஹனுமான், இருளப்பசாமி, பேச்சியம்மா இவங்க எல்லாருமே இந்த இடத்துல தாங்க இருக்காங்க. நம்ம அப்படியே வந்தோன்னா கருப்பசாமியோட சன்னதி வரும். கருப்பசாமி சன்னதிக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே ஏகம்மன் அப்படின்னு ஒரு அம்மன் சன்னதி இருக்குது. இந்த இடத்துல வந்து குழந்தை இல்லாதவங்க வேண்டிட்டு குழந்தை பிறந்ததுன்னா இந்த இடத்துல தொட்டில் கட்டி போடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு இந்த கோவிலில் வந்து நேர்த்திக்கடன் போட்டு குழந்தை வரம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்த நேரம் சரியான மழை. ஆனால் கரெக்டாக நம்ம கோவிலுக்குள்ளே வந்த உடனே கொஞ்சம் மழை நின்றிருந்தது. சிவன் நிப்பாட்டி வச்ச சிவன் வந்ததை அடையாளமாக சொல்லக்கூடிய நம்ம அந்த குதிரையை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக எல்லா கோவில்களையும் கோவிலோட வாசலில் தான் குதிரை நிற்கும். ஆனால் இந்த கோவிலில் கருவறைக்கு பக்கத்துலேயே நிற்கிறது ரொம்ப பெரிய அதிசயம்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான குதிரை. இதை பார்க்கும்போதே அப்படியே மெய் சிலுத்துருச்சு எனக்கு. குதிரையை பார்க்கும் பொழுதே அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருந்தது. இது வரைக்கும் எந்த ஒரு கோவில் கருவறைக்குள்ளே இந்த மாதிரியான குதிரை நான் பார்த்ததே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கருப்புசாமியோட சன்னதிக்கு அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏழு கன்னிமார்களோட சிலைகள் வந்து வச்சுருந்தாங்க. சிவன் இந்த இடத்துக்கு வர்றதுக்கான காரணமே மாணிக்கவாசகர் தான். மாணிக்கவாசகர் ரொம்ப பெரிய சிவன் பக்தனாக இருப்பார். அவர் ரொம்ப பெரிய புலவரும் கூட. இவர் வந்து பாண்டிய நாட்டு மன்னரோட அமைச்சராக இருப்பார். பாண்டிய நாட்டு மன்னன் வந்து ஒரு நாள் கொஞ்சம் பொற்காசுகளை கொடுத்து குதிரைகளை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிவிடுவார். போகிற வழியில் சிவனை பார்த்து அவரை மெய் மறந்து அவரை நினச்சி பல பாடல்கள்லாம் பாடியிருப்பார். அதுக்கப்புறம் குதிரைக்காக வச்சிருந்த காசில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கோவிலை, சிவன் கோவிலை கட்டுறாரு. ஆனால் பாண்டிய நாட்டு மன்னன் கிட்ட போயிட்டு ஒரு ஓலைச்சுவடி வந்து அனுப்பிவிடுவார். நான் ஆடி மாசத்துல குதிரையோட வாரேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டுருவார்.
அந்த ஆடி மாதமும் நெருங்கிரும். ஆனால் அப்படி இருந்தும் மாணிக்க வாசகரால் குதிரையை கொடுக்க முடியாது. அதனால மாணிக்க வாசகருக்கு நிறைய தண்டனைகளை பாண்டிய நாட்டு மன்னன் கொடுப்பாங்க. அவரை காப்பாற்றுறதுக்காகவே இங்கே சிவபெருமான் குதிரையில மதுரையை நோக்கி புறப்படுவார். சிவன் குதிரையில புறப்படுறது அதுதான் முதல் முறையாம். அப்படி சிவன் புறப்படும் பொழுது கொஞ்சம் இருளானதுக்கு அப்புறம் இந்த இடத்துல அவர் தங்கியிருக்காராம். அதனால தான் அவர் சமங்கால் போட்டு உட்கார்ந்தபடி இருக்காரு கருவறையில அப்படின்னு சொல்றாங்க. அவர் நிப்பாட்டின குதிரை அவருக்கு சன்னதிக்கு பக்கத்துலேயே இருக்குன்னு சொல்றாங்க. சிவன் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுனால சிவனுக்கு பாதுகாப்பாக அந்த புளிய மரம் நைட்டு முழுக்க தூங்காம முழிச்சிருந்ததாகவும் சிவன் தான் அந்த புளிய மரத்துக்கு தூங்கா மரம் என்ற பெயரை வச்சதாகவும் சொல்லப்படுது. இதுதாங்க இந்த கோவிலோட வரலாறு. இந்த கோவிலோட வரலாறை ஃபுல் டீட்டெயிலாக நான் போன வீடியோலேயே போஸ்ட் பண்ணிட்டேன். இருந்தாலும் உங்களுக்காக நான் ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். கோவிலோட வரலாறு கேட்டுக்கிட்டே நம்ம கோவிலை அப்படியே சுற்றி வந்தாச்சு. இந்த கோவிலோட என்ட்ரன்ஸில் என்ட்ரன்ஸ்லேயே அந்த குதிரைக்கு முன்னாடியே வந்து சப்பானி சன்னதி இருக்கும். அந்த சன்னதியில் பெண்கள் வந்து உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சப்பானி சுவாமி கிட்ட வந்து நம்ம ஏதாவது எழுதி நம்ம வேண்டுதலை போட்டாலும் சரி, இல்லை நம்ம அவரோட காது கிட்ட சொல்லிட்டு வந்தாலும் சரி, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சன்னதிக்கு வந்து பொறி வாங்கி கொடுக்குறாங்க. சிவன் வந்து இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனதா இன்னொரு அடையாளமாக ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி குதிரை வந்து எடுத்து இந்த கோவிலில் வைப்பாங்களாம். ஆவுடையார் கோவிலேருந்து சிவன் இந்த இடத்துக்கு வந்த அடையாளமாக ஆவுடையார் கோவிலில் என்ட்ரன்ஸ்லேயே குதிரை மேலே சிவன் உட்காந்தபடி காட்சி தருவாராம். நம்ம கோவிலை ஒரு முறை சுற்றி வந்தாச்சு. அந்த கோவிலை சுற்றி வரும் பொழுது இந்த இடத்துல காட்டேரியோட சன்னதி இருக்கும். இந்த காட்டேரி பேரை கேட்டாலே நம்மலாம் பயப்படுவோம். ஆனால் இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பெண் தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாணிக்கவாசகர் காலத்தில் உருவான இந்த பிரம்மாண்டமான கோவிலுக்கு வந்துட்டு போனது ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருந்தது. puthukottai பக்கமாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ராங்கியம் பெரிய கருப்பண்ண சுவாமி கோவிலுக்கு வந்துட்டு போங்க. ரொம்பவே துடியான சாமி. இந்த கோவிலில் உள்ள பூசாரி கிட்ட நீங்கள் குறி கேட்டிங்கன்னா அது அப்படியே நடக்கும்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலை பெரும்பாலும் கெடா வெட்டு தான் நேர்த்திக்கடன் விடுவாங்களாம். அது ஒன்று ரெண்டு கிடையாதான், நூறு இரநூறு கூட கெடா நேர்த்திக்கடன் விடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்குலாம் இந்த இடத்துல தான் பந்தி போடுவாங்களாம். பாருங்களேன், இந்த இடமே பார்க்கும்பொழுது ஒரு செட்டிநாடு வீடு மாதிரி ரொம்ப அழகாக இருக்குல்ல. டைனிங் ஹால் வந்து ரொம்ப சூப்பராக வச்சுருந்தாங்க. மேலே பாருங்கள், ஜன்னல்லாம் போட்டு அப்படியே செட்டிநாடுல வீட்டில் எப்படி வந்து டைனிங் பண்ணுவாங்களோ அதே மாதிரி சூப்பராக இருந்தது. பெரிய கருப்பண்ண சுவாமி சன்னதிக்கு முன்னாடி வந்து கண்ணப்பர் இருப்பார். பார்த்தீங்களா, கண்ணை எடுத்து ஒரு கத்தியால் குத்துற மாதிரி இருக்கார். அவருக்கு பக்கத்தில் கிருஷ்ணனோட புல்லாங்குழல் ஊதுற மாதிரி கிருஷ்ணனோட உருவம் வந்து பதிஞ்சிருக்கும். ராமர் சீதையை மீட்கிறதுக்காக இந்த வழியாக போகும் பொழுது இந்த இடத்துல ஒரு நாள் அவர் தங்கி இருந்துட்டு தான் போனார் அப்படின்னு சொல்கிறாங்க. ராமர் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போன சாட்சியை சொல்கிறதுக்காக தான் இந்த கருவறைக்கு பக்கத்தில் உள்ள தூணில் கிருஷ்ணனோட உருவம் வந்து இருக்கும். கருப்பசாமி சன்னதிக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு பிரம்மாண்டமான தூண் இருக்கும். அதில் ஒரு தூணில் வந்து கண்ணப்பரும் இன்னொரு பக்கம் கிருஷ்ணன் இருப்பார். அதே மாதிரி இந்த சைடு உள்ள தூணில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரும் கருப்பண்ண சுவாமியும் இருப்பார். இந்த தூணில் வந்து கிருஷ்ணன் இருக்கிறதுனால அசைவம் சாப்பாடு படையல் போட்டாங்கன்னா படிக்கு கீழே தான் படையல் வைப்பாங்களாம். பொங்கல், சக்கரை பொங்கல், பழங்கள் இது மட்டும்தான் சன்னதிக்குள்ளே எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ண வீடியோ இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ லிங்க்கை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.